நேர்களே, இந்த பூனையை பார்த்தீங்களா? எவ்வளோ சந்தோஷமாக தூங்குது, கவலை இல்லாமல். கவலை இல்லாத பூனைங்க. மனசில் பாருங்கள் எவ்வளோ கவலை இருக்குது மனசுக்குள்ளே. இவங்க ஜாலியாக சோறை தின்னுட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணிவிட்டு தூங்குறாங்க. அது அவங்களுக்கு சொல்லுறதுக்குள்ளேயே அவங்களுக்கு ஒரு கோவம் வேறு வந்துடுது. மூஞ்சி அங்கிட்டு வாக்கில் திருப்பி வச்சுக்கிடுதாங்க. என்ன உறக்கம், ஆனந்த உறக்கம். அடே அப்பா, ஏன் பேசுகிறேன்னு கேட்குதுங்க. ஏ பூனைகளா, சுட்டி என்ன பண்ணுற? தூக்கமாக உனக்கு கடுமையாக இருக்குது. சரி சரி, தூக்கம் வருதா? என்ன சாப்பிட்டா? அம்மா என்ன கொடுத்தா உனக்கு? பள்ளியாக பிடிச்சி கொடுத்தா? உங்கள் பெரியம்மாக்காரி அடித்து விரட்டி விட்டுட்டாளா? வில்லி இங்கே பாரு, அம்மாவை பாரு. வில்லி, அம்மா உங்கள் அம்மா பள்ளி கொடுத்தாலோ? பெரியம்மா அடித்து விரட்டிட்டா என்ன? பெரியம்மாளை பரவட்டி கணக்கு பண்ணிக்கிடும், சரியா? பாய், சியோ. அம்மா வைக்க போகிறேன்.